துளாராசி என்பர்களே, உங்களுக்கான வாராந்த ராசி பலன் பதிமூன்றாம் தேதி ஜனவரி, அதாவது தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையான காலகட்டத்தில் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரங்கள் இந்த கிழமையில் எவ்வாறான பலன் அமையப் போகின்றது என்பதை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ராகு மகராஜ் உங்களின் சந்திரனின் ஆறாவது வீட்டில் அமைவார். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம், ஜாதகத்தை பார்த்தால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம்தான் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், நிதி, தொழில், போ மாணவர்களின் கல்வி போன்றவற்றை அறிய முழுமையாக பாருங்கள். சரியோ, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வாழ்க்கையில் மாற்ற மற்ற பகுதிகளிலும் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிப்பதை நீங்கள் காண்பீர்கள் துளாராசி என்பர்களே. இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கை தொடர்பான முடிவுகளை நீங்கள் எளிதாக எடுக்க முடியும். முன்பு நீங்கள் எடுப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டீர்கள். கெட்ட இடங் நேரங்களுக்கு மட்டுமே பணம் சேமிக்கப்படுகின்றது. அதாவது உங்களுக்கு பணம் சேமிக்கப்படும். ஆனால் சில நேரத்தில் இந்த வாரம் உணர்வீர்கள் பணம் சேமிக்கப்படுவதை. இந்த வாரம் உங்கள் நிதி நிலைமை சற்று ஏற்ற இறக்கமாக இருக்கலாம். ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் சேமித்த பணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றும் மோசமான நிதி சூழல்களில் சூழ்நிலைகளில் இருந்து விடுபடுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் சமூகத்தின் பல முக்கிய நபர்களை நீங்கள் சந்திக்கும் வாய்ப்பும் உள்ளது துளாராசி என்பர்களே. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் துளாராசி என்பர்களை. சமூகத்தில் முக்கிய உறுப்பினர்களை சந்திக்க வாய்ப்புள்ளதனால் அந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும் கொள்ள வேண்டும் மற்றும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும் துளாராசி என்பர்களே. ஏனென்றால் இந்த சந்திப்பு உங்களுக்கு சமூகத்தில் பதவி மற்றும் கௌரவத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் மரியாதையும் தருவதாக அமையும் துளாராசி என்பர்களே. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் எந்த ஒரு கோளாறுகளில் இருந்தும் நீங்கள் நிவாரணம் பெற முடியும். இதன் காரணமாக உங்கள் பணியிடத்தில் முன்பை விட கடினமாக உழைத்து இலக்குகளை அடைய முயற்சிப்பீர்கள் துளாராசி என்பர்களே. கடினமாக உழைக்கவும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே படித்தால் இந்த வாரம் மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவார்கள். வேறு இடத்தில் தங்கி, வீட்டை விட்டு வேறு இடத்தில் தங்கி படிக்கும் துளாராசி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற சிறப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்தின் நினைவுகள் சில தடைகளை உருவாக்கலாம். ஆனால் குடும்பத்துடன் இருந்தும் படிக்கும் மாணவர்களும் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். எனவே உங்களின் மிக உயர்ந்த அளவிற்கு கடினமாக உழைக்க நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களின் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யும் இடத்திலும் சரி.
இதற்காக உங்கள் குடும்ப உறுப்பினருடன் தொலைபேசியில் பேசுவதன் மூலமும் உங்கள் கவலையை அமைதிப்படுத்திக் கொள்ளலாம். மனதை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன் நீங்கள் உங்களுக்கு திசை யோகமாக இருந்துட்டால் எந்த நட்சத்திரம் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, திசை யோகமாக இருந்துட்டால் எந்த பேச்சையும் உங்களை எதுவும் செய்யாது. உங்கள் ஜாதகத்தில் திசை யோகமா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள சில பேருக்கு சுப சுக்கிர திசை நடக்குது யோகம் என்று நினைப்பார்கள். சிலருக்கு குரு திசை நடக்கிறது யோகம்தான் என்று முடிவு பண்ணி விடுவார்கள். சரி, அது உச்சம் பெற்றிருந்தாலும் சில நேரம் யோக திசை இல்லாம கூட இருக்கலாம், விளங்கிக் கொள்ளுங்கள். அதனால நீசம் பெற்றிருந்தால் யோகம் இல்லை, அதாவது நார்மலாக இருக்கும். பகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான பலனை கொடுக்கும். ஆனாலும் சில நட்சத்திரக்காரர்களுக்கு சில திசைகள் யோகத்தையும் சில திசைகள் பிரச்சனையும் கொடுக்கும். ஆகவே உங்களின் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தா பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலனை சொல்லிக்கிறேன். அந்த திசை பலன் உங்களுக்கு பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான ஒவ்வொரு திசை நடக்கிற திசையையும் சொல்லி அது யோக திசையா யோகமில்லாத திசையாண்டு ஒவ்வொரு திசையையும் சொல்லி இருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு எந்த திசை யோகம் எந்த திசை யோகம் இல்லை, இப்போது என்ன திசை நடக்கின்றதோ அது யோகமா இல்லையா என்பதை அறிந்து கொள்வதால் அந்த திசை இருக்கும் அந்த கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதி எந்த இடத்துல இருந்தால் நல்லது என்பதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அப்படின்றா உங்களுக்கு குபேர யோகம் இருக்கின்றதா இல்லையா என்று நீங்களே அறிந்து கொள்ளலாம். அப்படி அமைந்து விட்டால் உங்களுக்கு சனி பேச்சியோ குரு பேச்சியோ ராகு பேச்சியோ எந்த பேச்சு கூட ஆண்டாலும் எதுவுமே அது எந்த ராசிக்கார எந்த யாருக்குன்னு செய்யாது. ஆகவே இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் போட்டிருக்கிறேன். இது Vasiragi Astrology YouTube channel. நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்ப்பதனால் திசை யோகங்களையும் அறிந்து கொள்வதுடன் தொழில், குடும்பம் போன்றவற்றையும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் விரிவா. மற்றும் பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்தையும் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். நீங்கள் கூற வேண்டிய சிறிய மந்திரம், அதாவது ரெண்டு மூணு வரை மந்திரம், ஒன்று ரெண்டு வரை மந்திரத்தையும் நீங்கள் தெரிந்து கொண்டு அதையும் தினமும் கூறுவதனால் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் கட்டாயம் நீங்கள் பார்க்க வேண்டும். அது மட்டும் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள், யோகங்கள், துல குடும்ப நிலைமைகள் மற்றும் திருமண வாழ்க்கை மற்றும் குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் ஜாதகத்தில் இருக்கும் செவ்வாய் திசை, செவ்வாய் தோஷம், திசைகள் தனித்தனியோ தனி திசை எல்லாம் போட்டிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திசை யோகம் என்பதை அறிந்து கொள்ளலாம். திசை என்று நான் பலன் சொல்லியிருக்கிறேன் நான் தனித்தனி ஒவ்வொரு திசைக்கும் சனி திசை குரு திசை என்று ஒன்றுக்கு முடியும். ஆனால் அதுல பார்த்தால் அந்த திசை பலனை அறிந்து கொள்ளாமல் இல்லையா, ஆனால் உங்களுக்கு அது யோகமோ இல்லையா என்று தெரியாது. என்றால் சுக்கிர திசை சில பேருக்கு யோகம் இல்லாமல் இருக்கலாம், சனி திசை சிலருக்கு யோகமாக கூட இருக்கலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே உங்களுக்கு திசை யோகமா இல்லை என்பதை உங்களோட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து கூற வேண்டிய மந்திரத்தையும் பார்த்து தினமும் கூறி வாருங்கள். சரி, வழிவிட வேண்டிய கடவுள் இல்லாமல் அதில் சொல்லிக்கிறேன், நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம். பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்தையும் சொல்லிக்கிறேன். சரி, அது மட்டும் ராசி வாழ்க்கை ரகசியம், புத்தாண்டு பலன், அதாவது ராசிகளின் புத்தாண்டு பலன், சனி பேச்சு பலன் எல்லாம் சொல்லிக்கிறேன். தனித்தனியா பார்க்கணும்டா என்ற மற்ற சேனல் நான் வசிரஜி கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல பார்க்கலாம். வசிரஜி கைரேகையும் ஜோதிடம் சேனல் மற்ற சேனல் அதுல பார்க்கலாம். அதுல கைரேகை சந்தம் பார்க்கறதுடன் மற்றும் புத்தாண்டு பலனில் எண்களின் புத்தாண்டு பலன், நட்சத்திரங்களின் புத்தாண்டு பலன், ராசிகளின் புத்தாண்டு பலன், சனி பயிற்சி பலன் எல்லாம் தனித்தனியாக ஒன்றுக்கும் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். இதில் சேர்த்தும் சொல்லிக்கிறேன். புத்தாண்டு பலன் ராசிகளின் புத்தாண்டு பலன் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வேறாந்த ராசி பலன் பார்க்கலாம். வசிரஜி கைரேகன் ஜோதிடம் சேனல்ல மாத ராசி பலன் பார்க்கலாம். இதுல வேறாந்த ராசி பலன் பார்க்கலாம். அதுல பிப்ரவரி மாத பலன் போட்டுட்டேன். இதுல வேறாந்த ராசி பலன் சொல்றதால ஜனவரி மாத வேறாந்த ராசி பலன் பதிமூன்றாம் தேதி ஜனவரி மாதம் தொடக்கம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் வரைக்குமான Vasiragi Astrology சேனல்ல நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் சொல்ல போறேன், நீங்கள் பாருங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு வேணும். அது மட்டும் இல்லாமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணத்தான் நான் போட்ட போட போட அனைத்து வீடியோவும் வாரதோட நீங்கள் போடுற எனக்கு கொமானும் கிடைக்கிறதோ நான் உங்களுக்கு அந்த கொமானுக்கு பதில் போட்டால் உங்களுக்கு கிடைக்கணுமெண்டா வீடியோக்குள்ள சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, அதை கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஜாதகம் சம்மந்தமாக கேட்கணும். ஒரே ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி கேளுங்கோ. ஜாதகம் சொன்னால் விவரம் எழுதி, அதாவது பிறந்த தியதி, விவரம், நேரம், ஆண்டு எல்லாம் வடிவாக எழுதி, பேரெல்லாம் எழுதி ஒரு கேள்வி கேட்கலாம். ஜாதகம் சொன்ன இந்த வீடியோவில் இருக்கிற கொமானில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கேட்டால் தான் எனக்கு வந்து சேரும். நானும் உங்களுக்கு பதில் போட்டால் உங்களுக்கும் நீங்கள் பா உங்களுக்கும் வந்து சேரும். ஆகவே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணா போட்டால் கம்யூனிட்டிக்குள்ளே போயிடும். ஆகவே எனக்கு கிடைக்காது. ஆகவே முழுமையாக பார்த்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சிவப்பு கலரில் இருக்குது கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே அதை கிளிக் பண்ணிட்டு போட்டிங்கன்னா தான் எனக்கு வந்து சேரும். நீங்கள் நான் போடுற வீடியோ லிங்குகளும் உங்களுக்கு வீடியோவும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இதில் பிளேலிஸ்ட்டில் Vasiragi Astrology பிளேலிஸ்ட்டில் அனைத்து வீடியோவும் கிரியேட் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் இருக்கின்ற கிரகங்களின் பலன், கிரகம் இல்லாத வீட்டுக்கு பலன் எல்லாம் அறிந்து கொள்ளலாம். மூன்று கிரகம் ரெண்டு கிரகத்துக்கான பலன் எல்லாம் சொல்லிக்கிறேன், நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஏழாம் வீடை பற்றி கணக்கு தரம் சொல்லிக்கிறேன். இந்த ஏழாம் வீடு ஒரு அதாவது கலத்திரஸ்தானம், திருமணத்துக்குரிய ஸ்தானம் என்றெல்லாம் சொல்லிக்கிறேன். அஞ்சாம் வீடு குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்றெல்லாம் அதை பற்றிய பலன் எல்லாம் போட்டுக்கிறேன், தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, சனி எந்திரத்தில் இந்த பலன் என்ன, குரு என்ன பார்வை, குரு பார்வை எல்லாம் சொல்லிக்கிறேன், நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆகவே உங்களுக்கான தோஷங்கள், சனி செவ்வாய் தோஷம் இருக்கலாம், இல்லாமையும் விடலாம். என்ற செவ்வாய் தோஷம்னு நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள், அது சில இடத்துல இருந்தால் இல்லை. அதை கூட ராகு தோஷத்தை பற்றியும் சொல்லிக்கிறேன், ராகுதேச தோஷம் இல்லை என்பதை பற்றியும் சொல்லிக்கிறேன். ஆகவே அடைய விளங்கப்படுத்திக்கிறேன். நீங்க பாருங்க, நீசக்கிரகம் சக்கல விதமானதையும் யோகங்கள் தோஷங்கள் எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். இந்த Vasiragi Astrology சேனல்ல இது பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் Vasiragi Astrology என்று யூடியூப்லேயோ கூகுள்லேயோ போய் சர்ச் வாரில் அடிச்சுட்டு கம்மி பண்ணிட்டு சொட்டுட்டு அப்படி விட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம் அது சம்மந்தம் எழுதி அறிந்து கொள்ளுங்கள். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயம் பார்த்துட்டு கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். துளாராசி என்பர்களே, உங்களுக்கு நீங்கள் இந்த சமூகத்தில் பதவி மற்றும் கௌரவத்தை தருவதோடு மட்டுமில்லாமல் குடும்பத்தில் மரியாதையும் தருவதாக அமையும். ஏனென்றால் இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு கோளாறுகளும் நீங்கள் நிவாரணம் பெற முடியும். சரியா? மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயற்படுவீர்கள், முன்னேற்றம் காணப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் வந்து ஓம் சுக்ராய நம, ஓம் சுக்ராய நம, ஓம் சுக்ராய நம என்று தினமும் முப்பத்தி மூன்று முறை ஜபிக்கவும். ஓம் சுக்ராய நம, ஓம் சுக்ராய நம என்று தினமும் முப்பத்தி மூன்று முறை துலா ராசி அன்பர்களுக்கு ஓம் சுக்ராய நம என்ற மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை தினமும் ஜபிக்கவும். உங்களின் நட்சத்திரங்களின்படி மந்திரம் ஏற்கனவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லிக்கிறோம். அதை கூறுவதால உங்களுக்கான பிரச்சனைகள் நீங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு தனித்தனி மந்திரம் கூறும்போது இன்னும் நல்லது. இது துலா ராசிக்கு பொதுவானது. ஓம் சுக்ராய நமன்ட்டு. அதை மட்டும் உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடை செய்து வாருங்கள், உங்களுக்கு நன்மை தரும். அடுத்தது விருச்சிக ராசி.